வீட்டுக்கு தெற்கு பக்கம் ரெண்டு முருங்கை மரம் இருந்தால் போதும். ஒரு வருஷத்தில் ஒரு முந்நூறு நாள் வீட்டுக்கு தேவையான டெய்லி ஒரு முருங்கைக்காய் பறிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுபோக வாரத்தில் ரெண்டு நாள் முருங்கைக்கீரை, அப்புறம் முருங்கைக்காய் சூப்பு. ஆமாம், ஒரு ரூபா கூட செலவு இல்லைங்க. ஆமாம், வீட்டுக்கு பின்னாடி தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் காலி இடம் இருந்தால் ஒரு ரெண்டு முருங்கை மரம் மட்டும் வைங்க. உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், இது என் வீட்டில் உள்ள மரம் தான். நேரடியாக வீடியோ எடுத்து போட்டுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பார்க்குறோன்னா ஒரு மருதாணி செடி. இப்போ இன்றைக்கி தீபாவளி நகல இருக்க மருதாணி எவ்வளோ ஆஞ்சிட்டாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருகப்புல். இதுதான் கருவேப்புல். ஆமாம், கருவேப்புல் நன்மைகள்ங்கிறது கூகுள் அடித்து சர்ச் பண்ணி பாருங்கள். அடுத்து கொய்யா. ஆமாம், டெய்லி காலையில் ஒரு கொய்யா இலையை ஆஞ்சி டீ போட்டு குடிக்கலாம். ஆமாம், கொய்யா இலையை போட்டு டீ குடிச்சின்னா பல நன்மைகள் இருக்குது. இதையும் கூகுளில் அடித்து சர்ச்சிங் பண்ணி பாருங்கள். ஆமாம், அடுத்து ஒரு கருவேப்பிலை இருக்குது. அடுத்து அதில் ஒரு வேம்பு இருக்குது, ஒரு மாதுளை. இது பாருங்க, மாதுளை நல்லா காய் வச்சிருச்சு. ஆமாம், அடுத்து இது வந்து சுண்டைக்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல். ஆமாம், சுண்டைக்காய் வத்தல் என்ன தெரியுதா? சுண்டைக்காய் நல்லா பச்சையாக போட்டு சுண்டை வத்தல் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ஆமாம், அடுத்து ஒரு மரம், அழகு மரம். ஆமாம், ஏதோ வச்சு ஏதோ ஒரு கல்யாண வீட்டில் தந்தாங்க, வச்சு விட்டேன். நல்லா சூப்பராக வந்துருச்சு. ஆமாம், அடுத்து இன்னொரு முருங்கை மரம் நல்லா பூ பூத்து நிற்கி. மாறி மாறி போனால் வருஷத்துக்கு நல்லா காய் தருது. முருங்கைக்கீரைலாம் ஒரு வாரத்துக்கு ரெண்டு டைம் கீரை வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் சூப் வச்சு கூட சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆமாம், அடுத்து ஒன்று முக்கியமான ஒரு பெரிய இதை சொல்ல வந்தேன். அருகம்புல் சாறு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், அருகம்புல் சாறு மிகவும் சிறப்பானது. ஆமாம், உங்கள் வீட்டில் இடம் கிடந்தால் ரெண்டு முருங்கை மரம், ஒரு கொய்யா மரம், அடுத்து சுண்டத்தை, அடுத்து கொஞ்சம் கருவேப்பில், அடுத்து ஒரு மாதுளை மரம் வைங்க. பத்து பைசா செலவு கிடையாதுங்க. ஆமாம், வருஷம் ஃபுல்லாக பலன் தந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், பாருங்கள், இன்றைக்கி தீபாவளினால மருதாணி கோணம் விலைக்கு வாங்க வேண்டியதில்லை. இருக்கிறது ஃபுல்லாக அஞ்சாச்சு. ஆமாம், பிள்ளைகளாம் ஆஞ்சி எல்லாம் வச்சிருச்சுங்க, பார்த்துக்கோங்க. ஆமாம், இந்த பூ என்ன பூனே தெரியலை, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், ஒரு கல்யாண வீட்டில் தந்தாங்க. மரம் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு, நல்லா அழகாக இருக்குது பூ.
இது கருவேப்பிலை மரம், ரெண்டு மரம் இன்றைக்கி. ஆமாம், கருவேப்பிலை வாரத்துக்கு ஒரு டைம் துவையல் அரைச்சா போதும், முடி நல்லா வளரும், முகம் நல்லா பளபளன்னு இருக்கும். எல்லாம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆமாம், அதுக்கடுத்து அருகம்புல்லை பாருங்கள். நம்ம வீட்டை எவ்வளோ அருகம்புல் இருக்குன்னு. ஆமாம், வாரத்தில் ரெண்டு நாள் அருகம்புல் ஜூஸ் சாப்பிட்லாம். இதோட நன்மை எல்லாத்துக்கும் தெரியாது. அருகம்புல் குடித்தா என்ன பலன்னு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், அதோட நன்மை தெரியும். ஆமாம், நம்ம வீட்டை சுற்றியே பல இதுகள் இருக்குது. ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேண்டாங்க. ஆமாம், நம்மளோட உடம்ப செலவு இல்லாமல் பாதுகாத்து கொள்ளலாம். ஓகே, அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. அடுத்து ஒரு தென்னை மரம் இருந்தால் போதுங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான மாதத்துக்கு எப்படி வேணாலும் ஒரு ஐம்பது காய் இருக்கும். தேங்காய் விலைக்கு வாங்க வேண்டியதே இல்லை. ஆமாம், தேங்காய் செலவும் மிச்சம்தான்.